பைக் கடலுக்கு வந்திருக்கோம் இப்போ நம்ம. பைக் கடல்னா தீபக் பைக்ஸுங்க. வேலூரில் இவ்வளோ வண்டி ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கா வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா இடமே நம்மளுக்கு கடல் மாதிரி தான் இருக்கும். அதே போல் கடலில் இல்லாத எதுவுமே இருக்காது. வண்டியோட சூப்பரான கண்டிஷன்ஸில், அதாவது பத்தாயிரம் ரூபா முதல்ல எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. லேட்டஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வரைக்கும் இருக்குது வண்டி. வண்டியோட கண்டிஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக சொல்கிறேன். பைக் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. வண்டியோட கண்டிஷன்ஸ் எல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்ல வண்டிங்கன்னா வேணும்னா தீபக் பைக்ஸ் வாங்க. எல்லாமே செல்ஃப் கண்டிஷன் இருக்கிற பைக் தான். அதே போல் நம்மக்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் ஆரம்பித்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வண்டி இருக்குது. சரிங்களா? நீங்கள் எந்த ப்ரைஸில் எந்த வண்டி வேணும்னாலும் தீபக் கார்ஸ். அதே போல் எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு, ஃபினான்ஸ் வசதி உண்டு. வாங்க. அதே போல் ஒவ்வொரு வண்டியாக நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்ல வண்டி வேணும், அதாவது பைக்ஸ் வந்து லேடிஸ் ஸ்பெஷல்ஸ் நிறைய லேடிஸ் வண்டி இருக்குது. அதே போல் லோ பட்ஜெட் தாங்க பைக்கெல்லாம். நல்ல வண்டி வேணும்னா நீங்கள் எங்ககிட்ட வரணும். இது நம்ம இருக்கிற ஆஃபீஸ் எங்கே பார்த்தீங்கன்னா கழிஞ்சூரில், kalinjur to Vanjur போகிற ரோட்டில் சித்ரா டீ கடை பக்கத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, சூப்பரான வண்டியெல்லாம் இருக்குது. இப்போது ஒவ்வொரு வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ காமிக்கிற வண்டியோடலாம் பாருங்கள், ப்ரைஸோடு சொல்கிறேன். வண்டி நல்ல வண்டியெல்லாம் இருக்குது. நம்மக்கிட்ட இ பைக் கூட வேணும்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் வண்டியெல்லாம் நிறைய போடுவேன். இப்போ வாங்க வீடியோ கூட பார்க்கலாம். வண்டியோட கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்கிறேன் வாங்க. இதெல்லாம் லேடிஸ் பைக் தாங்க. எல்லாமே செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. நம்மக்கிட்ட பத்தாயிரம் ரூபாயிலிருந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் பைக்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் ஏதாவது தேடக்கூடிய வண்டி இருக்கா பாருங்கள். அதே போல் நீங்கள் எந்த பைக்கு கேட்டாலும் நீங்கள் நிறையா தேடி இருப்பீங்க, கிடச்சிருக்காது, எங்கேயுமே கிடச்சிருக்காது. ஆனால் தீபக் பைக்ஸில் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் எந்த பைக் கேட்டாலும் கொடுப்போம். அதே போல் உங்களை பட்ஜெட்டுக்கு ஏற்ற வண்டியை சொன்னாலும் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான பைக்ஸ் எல்லாம் பாருங்கள். தீபக் பைக்ஸில் ஒவ்வொரு பைக்ஸும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. பாருங்கள். எக்ஸல் கூட சில பேர் எக்ஸல் கூட ஹெவி டியூட்டி எக்ஸல் செல்ஃப் கண்டிஷனில் வேணும்னு கேட்டீங்க. செல்ஃப் வண்டி கூட இருக்குது. ஸ்ப்ளெண்டருக்கு பாருங்கள், லேட்டஸ்ட்லேருந்து ஓல்டு வரைக்கும் இருக்குது. ஸ்ப்ளெண்டர் கூட பாருங்கள், நம்மக்கிட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் இருந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. அதே போல் சொல்கிற ப்ரைஸ் எல்லாம் நம்மக்கிட்ட குறைச்சி கொடுக்கலாம். அதே போல் ஒரு ஸ்பெஷல் பைக், இந்த ரேஸ் பைக் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு பைக்கு, வேலூர் வண்டி, எம்டி பைக் கூட இருக்குது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, பட்ஜெட் வைஸ் சொல்கிறேன். அதே போல் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பல்சர் கூட இருக்குது. பல்சரோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப கம்மி தாங்க. இப்போ ஒவ்வொரு வண்டியோட ப்ரைஸ் சொல்லலாம். அதாவது இப்போ பாருங்கள், இந்த எம்டி பைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, எம்டி வந்து யமஹா எம்டி சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, வேலூர் வண்டி. டயரு நல்லா இருக்கும், புது டயர் தான். பேக் டயர் புதுசு போட்டிருக்குது இப்போ தான். பாருங்கள் வண்டியோட கண்டிஷன்ஸு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது புது வண்டி. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூபா அபோவ் தாண்டிச்சுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் தீபக் பைக்ஸில் உங்களுக்கு கொடுக்க போகிற விலை ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா. லோன் வசதி கண்டிப்பாக இதுக்கு உண்டு. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரமோ இல்லை எழுபதாயிரமோ எடுத்து வந்தீங்கன்னா லோன் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த பல்சர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், பிஎஸ் ஃபோர். நிறைய பேர் பிஎஸ் சிக்ஸு வேண்டான்னு சொல்லுவீங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதோட சில பேருடைய அது என்னன்னு சொல்லலாம். அதே போல் இது ஒன் ஃபிஃப்டி பைக்கு பாருங்கள். பல்சரில் ஒன் ஃபிஃப்டி பைக் கிடைக்கிறது ரேரு. அதே போல் இந்த blue colour, blue and black நல்லா கிடை நல்லா இருக்கும் வண்டி, நல்லா யூனிஃபார்மாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து நம்ம அறுபதாயிரரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, சிறப்பான ப்ரைஸ்க்கு தள்ளி தரோம். அதே போல் எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு இந்த வண்டிக்கு. இது பாருங்கள், எக்ஸல் ஹெவி டியூட்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. வண்டி சூப்பராக இருக்கும். செல்ஃப் கண்டிஷன் பைக்குங்க. அதாவது இது வந்து நல்லா ஹெவி லோடு எல்லாம் அடிக்கலாம். எக்ஸல் பைக்கு, எக்ஸல் வந்து இது வந்து ஹண்ட்ரட், எக்ஸல் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும் வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவான விலை தான், நாற்பத்தி ஒம்பதாயிரரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க, குறைச்சி கொடுக்கலாம். இது ஸ்ப்ளெண்டர் பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது மாடலு, செல்ஃப் பைக்குங்க. இது செல்ஃபோடு இருக்கிற பைக்கு. நம்மக்கிட்ட வண்டி தொண்ணூறு பர்சன்ட் நல்லாயிருக்கும் வண்டி. செல்ஃப் கண்டிஷனில் இருக்கிற வண்டி தான் சொல்லுவோம். அதே போல் இந்த ஸ்ப்ளெண்டர் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு செல்ஃப் கண்டிஷனில் இருக்கிற வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் சொல்கிறேன். நேரில் வாங்க, படிச்சு பேசிக்கலாம். இந்த ஸ்ப்ளெண்டர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஸ்ப்ளெண்டர் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப லோ பட்ஜெட் தான். வாங்க, சூப்பரான வண்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறேன், பார்க்கலாம். அதே போல் இது இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்று model Splendor, Splendor Pro, sorry Splendor plus, நல்லாயிருக்கும் வண்டியெல்லாம் கண்டிஷனாக இருக்கும். பிளாக் அண்ட் ரெட்டு. ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் சொல்கிறேன், நேரில் வாங்க, ப்ரைஸ் பண்ணிக்கலாம். இது இருபது மாடலு, ரொம்ப ப்ரைஸ் சூப்பராக இருக்கும் வண்டி ஸ்ப்ளெண்டரு. இந்த ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கண்டிஷன் இருக்கும். ப்ரைஸு மலிவான விலைக்கு பண்ணிக்கலாம். ஐம்பத்தி எட்டாயிரரூவா சொல்கிறேன், நேரில் வாங்க. இது பாருங்கள், வேலூர் வண்டி. இந்த ஸ்ப்ளெண்டர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இன்ஜின் பிரிக்கலைங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல்.
இது ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு மெசேஜ் போடுங்க, ஏன்னா எல்லாத்தையும் சொல்ல முடியல. இந்த ஸ்ப்ளெண்டர் பாருங்கள், old model old is கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த ஆக்டிவா டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா வீடியோ பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லாமே டீட்டெயில்ஸ் சொல்ல முடியல, எல்லாரும் வீடியோ பார்ப்பீங்களான்னு தெரில. ரொம்ப நேரம் எடுத்துக்க கூடாது. ரொம்ப நேரம் வீடியோ ஓடுச்சுன்னா சில பேர் பார்க்க மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அதனால நீங்கள் வரலாம். பாருங்க, நம்மக்கிட்ட எல்லா வகையான வண்டியும் இருக்குது. வாங்க, சூப்பரான வண்டி கொண்டு போங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் எந்த வண்டி வேணாலும் எடுத்து வந்தாலும் எங்கள் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். சூப்பரான வண்டி வேணும்னா தீபக் பைக்ஸ் வாங்க, வேலூர். இங்கே kalinjur to Vanjur Vanjur ரோட்டில், மெயின் ரோட்டில் சித்ரா டீ கடை பக்கத்துலேயே இருக்குது நம்ம ஆஃபீஸு. வாங்க, கண்டிப்பாக வாங்க, நல்ல வண்டி கொண்டு போங்க. நன்றி, வணக்கம்.